Hi friends, welcome to T S jewellery. இந்த வீடியோவில் நம்ம ஐம்பொன்னில் கல் வச்ச மாதிரி கம்மல், ஹாரம், நெக்லஸ்னு எல்லாமே பார்க்கலாம். ஃபஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஜிமிக்கி பார்த்துட்டு இருக்கோம். இது டி அட்டாச்சபிள், கழட்டிக்கலாம். நம்ம கழட்டி கம்மல் மட்டும் போட்டுக்கலாம். ஜிமிக்கியோட சேர்த்து ஃபங்க்ஷன் வேற போட்டுக்கலாம். ஃபுல் ஒயிட் பார்த்தோம். இப்போ ரூபி வித் வித் ஒயிட் பார்த்துட்டு இருக்கோம். நானூற்றம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் நீங்கள் இந்த ஜிமிக்கிகளை வாங்கிக்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். ஜிமிக்கியோட சைஸ் பார்த்துக்கோங்க. என்னோட விரலில் வச்சு காட்டியிருக்கேன். கீழே எல்லாமே முத்தாடுற மாதிரி இருக்கும். இது மூவபிள் அட்டிகை. நம்ம இந்த அட்டிகை பதக்கத்தை வந்து செயின்லேருந்து தனியாக கழட்டிக்கிற மாதிரியான மூவபிள் அட்டிகை. ஒயிட் கலர் பார்த்துட்டு இருக்கோம். இதுக்கு ஒயிட் கலர் ஜிமிக்கி போட்டோம்னா அவ்வளோ அழகாக இருக்கும். ஐநூற்றம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் இந்த அட்டிகையை நீங்கள் வாங்கிக்கலாம். வித் பேக் செயினோட வந்துடும். பேக் சைடுமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லி க்ளோஸ்டு, அரக்கு வச்சு ஃபில் பண்ணியிருப்பாங்க. ரேட் பார்த்தீங்கன்னா ஐநூற்றம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் நீங்கள் வாங்கிக்கலாம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா ரூபி வித் ஒயிட்டில் பார்த்துட்ருக்கோம். நல்லாவே பதக்கம் கொஞ்சம் பெரிய சைஸான பதக்கம் தான். என்னோட கையில் வச்சு காட்டியிருக்கேன். செயின் பார்த்தீங்கன்னா ஹார்டின் செயின், ஒரு ஒரு சைடு ஹார்டின் செயின், இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளைனாக வர்ற மாதிரி செயினை மாற்றி மாற்றி திருப்பி போட்டுக்கலாம். இதுலேயே மல்டி கலர் பார்த்துட்ருக்கோம். அட்டிகை மட்டும் ஐநூற்றம்பது ரூபா வரும். நீங்கள் ஜிமிக்கியோட சேர்த்தி வாங்கியும் போட்டுக்கலாம். உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி ஒரு மூணு அட்டிகை வாங்கிட்டு ஒரு செயின் மட்டும் இருந்தால் கூட போதும். இது அட்டிகையாகவும் போட்டுக்கலாம். செயினை கழட்டிட்டு நம்ம அது ஐ மீன் பதக்கத்தை செயின் பதக்கத்தை தனியாக அட்டிகை செயின்லேருந்து கழட்டிட்டு நம்ம லாங் செயினில் கோர்த்து கூட லாங் செயினாகவும் போட்டுக்கலாம். இது முகப்பு செயின் பார்த்துட்ருக்கோம். அரும்பு செயின் போட்டிருக்கோம். பீகாக் முகப்பு, பீகாக்லேயும் ரொம்ப அழகாக இருக்கும். இது மல்டி கலரு, ரூபி வித் ஒயிட்டும் கூட இருக்குது. செயினுமே நல்ல ஒரு பட்டை செயின், ஹாட்டின் செயின், அரும்பு செயின் போட்டிருக்கோம். ரேட் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி தொண்ணூறுரூவா ஃப்ரீ ஷிப்பிங்கில் நீங்கள் வாங்கிக்கலாம். ஷிப்பிங் காஸ்ட் எதுவுமே கிடையாது, கொரியர் சார்ஜ் எதுவுமே கிடையாது, ஃப்ரீ ஷிப்பிங் தான். இதில் காட்டுற அமௌண்ட் மட்டும்தான் வரும். ஆன்லைன் பே பண்ணிங்கன்னா நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிளாக இருக்குங்க. வீட்டுக்கு வந்தோடனே பணம் கொடுத்து கூட வாங்கிக்கலாம். ஒவ்வொரு நூறுரூவாய்க்கும் அஞ்சு ரூபா extra கேட்பாங்க. டபுள் டெக் வச்ச மாதிரி டாலர் செயின் பார்க்குறோம். இதுவுமே ரொம்ப ஹாட் சேலாக போகிறது தான். பேக் சைடுமே ஃபுல்லி க்ளோஸ்டாக இருக்கும். அரக்கு வச்சு ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். கல்லுமே பியூர் ஏடி கல், கோல்டுக்கு வைக்கிற பியூர் ஏடி கல் தான். டாலர் செயின் பாருங்க எப்படி இருக்குன்னு. ஒன்று போட்டுட்டோம்னா கூட அவ்வளோ எடுப்பாக இருக்கும். கோல்டு மாதிரியே தான் இருக்கும். ஏன்னா இது எல்லாமே ஐம்பொன் டாலர் செயின், ரியல் கோல்டு மாதிரி இருக்கும். வேணா ஹேண்ட்மேட் ப்ராடக்ட் எல்லாமே கையில் அறுத்து பண்ணுற, தங்க வேலை செய்கிறவங்கள வச்சு கையிலேயே அறுத்து பண்ணுறது. ரூபி வித் ஒயிட் பார்த்துட்டு இருக்கோம். கல்லோட குவாலிட்டி பார்த்துக்கோங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இது ஃபுல்லாமே கீழே ஹேங்கிங் ஆடுற மாதிரியான அட்டிகை. கழுத்தை ஒட்டி போட்டுட்டோம்னா அவ்வளோ அழகாக இருக்கும். ஃபுல் ஒயிட் பார்த்துட்டு இருக்கோம். அதுக்கு மேட்சிங் இயரிங்கோடவே உங்களுக்கு வந்துடும். திருகாணி டைப்பில் வரும், வித் பேக் செயினோட வந்துடும். இதுலேயுமே கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. தௌசண்ட் ஃபிஃப்டி, ஆயிரத்தி ஐம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் நீங்கள் வாங்கிக்கலாம். கேஷ் ஆன் டெலிவரினா ஒரு முப்பது ரூபா வரைக்கும், ஐம்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் extra கேட்பாங்க. ரூபி வித் ஒயிட் பார்த்துட்டு இருக்கோம். இதுவுமே ரொம்ப அழகாக இருக்கும். உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க தெரியல அப்படின்னா இன்னொரு மொபைல்லேருந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டு அந்த ஃபோட்டோவை இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சு நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இந்த டிசைன் வந்து ரொம்ப ரேர் தான், லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்குது. கீழே ஃபுல்லாக ஹேங்கிங் ஆடுற மாதிரி வரும்.
லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்குது. ஸோ ஃபாஸ்ட்டாக நீங்கள் புக் பண்ணிக்கலாம். மல்டி கலர் பார்த்துட்டு இருக்கோம். எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. அப்படி தங்கத்தில் ஒரு அட்டிகை போட்ட மாதிரி இருக்கும். அதிலே கல் வச்சதெல்லாம் இன்றைக்கி தங்கத்தில் செய்யவே கூடாது, செய்யவும் முடியாது. அந்தளவுக்கு ரேட் வித்துட்டு இருக்கு. இந்த மாதிரி ஐம்பொன்னில் வாங்கி போட்டுக்கலாம். ஒரு ஃபங்க்ஷன் வேற போட்டோம்னா கண்டிப்பாக நீங்கள் எங்கே வாங்குனீங்கன்னு தான் கேட்பாங்க. அந்தளவுக்கு இருக்குது. ரேட்டுமே வந்து வெறும் தௌசண்ட் ஃபிஃப்டி மட்டும்தான். உங்களுக்கு ப்ளஸ் ஷிப்பிங் எதுவுமே கிடையாது, ஃப்ரீ ஷிப்பிங் தான். இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் ரெகுலராக பார்க்கணுன்னா மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லாங் ஹாரம், கல் வச்ச ஹாரம் நீங்கள் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. நாங்கள் தாமரைப்பூ போட்டு காட்டியிருக்கோம். சைடுமே அன்ட்டு பார்த்தீங்கன்னா மேங்கோ அன்ட்டு இருக்குது. வெறும் மூவாயிரம் ரூபா மட்டும்தான் நம்மக்கிட்ட. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கலாம். எங்களோட ஒர்க்கிங் ஹவர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமையிலேருந்து சனிக்கிழமை வரைக்கும் காலையில் பத்து மணிக்கு மேலே சாயந்தரம் அஞ்சு மணிக்குள்ளே. நீங்கள் எந்த டைமில் வேணாலும் கால் பண்ணி மெசேஜ் பண்ணி ஆர்டரை புக் பண்ணிக்கலாம். மல்டி கலர் இது, க்ரீன், ஒயிட்டு, ரூபி எல்லா கலருமே இருக்குது. மேங்கோ டிசைன் வச்ச மாதிரி நல்லா பார்வையாக இருக்கும். தங்கத்தில் செஞ்சோம்னா எப்படியா இருந்தாலும் ஒரு பதினஞ்சு பவுனாவது வரும். லென்த்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி டூ இன்ச்சஸ். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.